வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வந்து யமஹா ரேஜெட் ஆர் வண்டி வந்து ஒன்று ஜென்ரல் சர்வீஸ் செக்கப் வண்டி வந்திருக்கு. இந்த கஸ்டமர் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு வந்தாராம். இந்த வண்டி வந்து நான் புது வண்டி வாங்கி பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, இப்போ தான் கம்பெனியில் வந்து ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே முடிஞ்சுனே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போது இந்த வண்டியில் வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் புது வண்டியை வண்டி ஓட்டும் போது நல்லா ஸ்மூத்தாக இருந்துச்சு, இப்போலாம் வண்டி வந்து நமக்கு ஓட்டும் போது அந்த புது வண்டி ஃபீலிங்கே வந்து நமக்கு தெரிலண்ணே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம வந்து இந்த ஸ்கூட்ரு மாடல் வண்டி வந்தாலே பார்த்தீங்கன்னா நம்ம குறைஞ்ச வந்து ஒரு ஐயாயிரம் விட்டு ஏழாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே நம்ம அந்த கிளச்சனை கழட்டி க்ளீன் பண்ணணும். இந்த வண்டியில் வந்து கிளச்சில் வந்து எவ்வளோ டஸ்ட்டு இருக்குன்னு பார்த்தா தெரியும், ரொம்பவும் தூசியாக இருக்குது பார்க்கும்போதே நம்ம தெரியும். இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கூட்ரு மாடல் வண்டியில் எல்லா வண்டியிலையும் வந்து க்ளீன் பண்ணி போட்டோம்னா வண்டி ஓட்டுறதுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த வண்டியில் வந்து ஃபுல்லாமே வந்து ஃபுல்லாக தூசியாக தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி இந்த ரோலர் புஷ்ஷு எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து க்ரீஸ் பேக் பண்ணி மாட்டினோம்னா வண்டி ஓட்டுறதுக்கே அவ்வளோ ஸ்மூத்தாகவும் நல்லாவும் இருக்கும். அந்த கிளச்சு ஷூவில் பெல்லுனா பார்க்கும்போது தெரியும் ஃபுல்லாக தூசியாக இருக்குது. இந்த கிளச்சு உள்ளேயும் கழட்டி இந்த பேரிங்னா உள்ளே பார்க்கும்போது தெரியும், இந்த பேரிங் உள்ளேனா க்ரீஸ் எதுவுமே இல்லாமல் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம க்ரீஸ் பேக் பண்ணி மாட்டுவோம். அப்போது வந்து இந்த வண்டியில் அந்த கிளச்சு கவரில் உள்ளே ஏர் போகிற இடத்துல இந்த பாஞ்சு இருக்கும், அதுலேயும் ரொம்ப தூசியாக இருக்கும். இதெல்லாம் வந்து குறைஞ்ச ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் நம்ம வந்து இந்த கிளச்சு கவரு இந்த கிளச்சு கவரில் வந்து கிக்கரை மட்டும் கலட்டினோம்னா இந்த இடத்துல வரும். இந்த கவர் வந்து வரும்போதுல இந்த ஏர் உள்ளே போகும்போது இந்த தூசினா இதில் வந்து உட்காரும், அதையும் வந்து நம்ம கழட்டி க்ளீன் பண்ணணும். அப்போது பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து இந்த ஸ்கூட்ரு மாடல் வண்டி எல்லா வண்டியிலையும் வந்து ஆயில் ஃபில்ட்ரு இருக்கும். ஆயில் வந்து கீழே கழட்டி விட்றதா இருக்கும். ஆயில் ஃபில்ட்ரு வந்து இந்த மாதிரி பதினேழாம் நம்பர் போல்டு ஒன்று வரும். அதை கழட்டினோம்னா இன்ஜினோட டஸ்ட்டு ஃபுல்லாக பார்க்கும்போது தெரியும் இந்த இடத்துல வந்து இருக்கும். இது வந்து ஆயில் ஃபில்ட்ரு வந்து மா மாற்றுற மாதிரி இருக்காது, நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது போக வந்து இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்ட்ரு, இந்த ஏர் ஃபில்ட்ருனா இந்த வண்டி வான்லேருந்து கழட்டிருக்கே மாட்டாங்க போல், அந்த அளவுக்கு டஸ்ட்டு. இந்த அளவுக்கு டஸ்ட்டு இருந்தாலே என்ன ஆகும்னு பார்க்கும்போது நமக்கு மைலேஜ் எதுவுமே கிடைக்காது. இதே வந்து நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி ஏர் ஃபில்டர்னால் வந்து ஒரிஜினல் வாங்கி மாட்டுவோம் நண்பர்களே. உங்கள் வண்டியும் ஸ்கூட்ரு மாடலாக இருந்தால் ஒரு பத்தாயிரம் கிலோமீட்ரு ஓடி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து கிளச்சு, இந்த ஏர் ஃபில்ட்ரு, அதுபோக இந்த ஆயில் ஃபில்ட்ரு எல்லாத்தையும் கழட்டி க்ளீன் பண்ணுங்கள். வண்டி ஓட்டுறதுக்கே அவ்வளோ அருமையாகவும் நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும் நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த வண்டி வந்து நம்மகிட்ட வந்து ஜென்ரல் சர்வீஸ் செக்கப் வந்ததுனால நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போடுன்னு தான் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.